அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, உக்கல், அணுக்காவூர் ஒன்றியம், திருவண்ணாமலை மாவட்டம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் கல்வியாண்டில் இரண்டாம் பருவத்தை இன்று நாம் தொடங்குகிறோம். இதன் முதல் பதிவாக விளையாடலாம் படிக்கலாம் என்ற செயலை நாம் தமிழ் பாடத்தில் ஆரம்பிக்கிறோம் இல்லையா? அதாவது நாம் படிப்பதை கூட விளையாடிக்கொண்டே மகிழ்ச்சியாக படிக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த வகுப்பை ஏற்பாடு செய்துள்ளோம். செய்வோமா?
Yes, sir.
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இது என்ன விளையாட்டுன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லைம்மா?
Yes, sir.
இது என்னம்மா விளையாட்டு? இது பாம்பு ஏணி, அதாவது பரமபத விளையாட்டு இல்லையா? அதாவது எண் கட்டையை நம்ம உருட்டுறோம், அதில் வர எண்ணுக்கு நம்ம அந்த ஒவ்வொரு கட்டங்களை எண்ணின்னு வந்து வைக்க போகிறோம். கூடுதலாக இதில் என்ன செய்ய போகிறோம்னா, அதுக்கு உள்ளார இருக்கக்கூடிய வார்த்தைகளை படிக்க போகிறோம், தமிழ் வார்த்தைகள்.
Yes, sir.
இதை அப்படியே தொடர்ந்து போட்டிங்கன்னே வந்து யார் வெற்றி கோப்பையை அடைகிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம் இல்லையா? நாம விரைவாக வெற்றி பெறுவோம், வெற்றி கோப்பையை அடைவோம் என்று இப்போது ஆரம்பிப்போமா இந்த விளையாட்டை?
Yes, sir.
தொடங்குங்க.
ஐந்து. புரவி.
புரவி, அருமை,
ஏணி. நாற்பத்தி ஒன்று. ஒழுக்கம்.
சூப்பர். எல்லாரும் கிளாப் பண்ணுங்க.
ஐந்து. புரவி.
புரவி. அடுத்தது என்ன பாருங்க.
ஏணி. நாற்பத்தொன்று. ஒழுக்கம்.
அருமை,
ஒன்று. ஆ. ஆறு. ஆடி. படி. வம்பு.
அருமை,
ஒன்று. ஆடி. ஆ.
அருமை.
ஐந்து. சிரி. துணி.
சிறின்ற வார்த்தையும் துணின்ற வார்த்தையும் வருது. சரி வைங்க. மூன்று.
மூன்று. படி.
Very good.
ஒன்று.
ஒன்று.
சரி, அடுத்து.
மூன்று. ஈ.
குட், அருமை.
ஆறு.
ஆறு.
உள்ளம்.
அருமை அருமை.
மூன்று. சிரி துணி.
அருமை.
இரண்டு.
ஆ.
பாபு.
அருமை. பாப்பா அடுத்தது.
ஒன்று.
ஆ, போங்க அடுத்தது.
ஆறு.
ஆறு. வாங்க.
பல்.
பல். அருமை.
நான்கு.
வாங்க.
உள்ளம்.
உள்ளம். அருமை.
ஐந்து.
ஐந்து. வாங்க. வைங்க. என்ன வார்த்தை வருது?
புதர்.
புதர்.
குளவி.
குளவி. அருமை. போங்க அடுத்தது. போடுங்க.
ஆறு.
ஆறு. வாங்க சீக்கிரம் வாங்க. என்ன வைங்க.
அப்பா பாபு.
அருமை. அப்பா பாபு. போடுங்க.
ஒன்று.
ஆ, வாங்க.
ஒன்று. தூவி.
அருமை. போடுங்க, நீங்கள் போடுங்க.
ஐந்து.
ஐந்து. வாங்க. எங்க உங்களோடது? என்ன வைங்க.
பல்.
பல். அருமை. அடுத்தது.
ஒன்று.
ஒன்று. என்ன சொல்லுங்க?
காது.
ஆ.
கல்.
கல்.
கல்வி.
அருமை.
Will.
Will. பார்த்தீங்களா எத்தனை வார்த்தை வருது? போடுங்க.
ஒன்று.
வாங்க.
ஒன்று. புதர்.
அருமை. அடுத்தது நீங்கள் போடுங்க.
ஒன்று.
வாங்க.
கல்வி.
அருமை. அடுத்தது நீங்கள் போடுங்க. ஆ, போங்க.
ஐந்து.
ஏணி. Will.
Super super super.
ஒன்று.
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 வாங்க, வெற்றி கோப்பை சீக்கிரம் தொட போறாங்க. யாருன்னு பார்ப்போம். போடுங்க.
ஐந்து.
ஐந்து.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. கல், விக்கல், கீரி.
அருமை அருமை. ம், நீங்க போடுங்க.
கல், கீழ்.
அருமை அருமை. இன்னும் யாரும் பாம்புல மாட்டவே இல்லை. இதில் யாரும் மாட்டாமல் இருந்தீங்கன்னா ஓகே, பார்ப்போம். சரி பார்ப்போமா? மூணா ஒன்றா பார்ப்போம். போடு.
நான்கு.
நான்கு. நான்கு ஆட்டம் இல்லை. நீங்க அடுத்தது
ரெண்டு.
இரண்டு. வாங்க. ஐயோயோ பாவம், பாம்புக்கு வந்துட்டாங்களா கீழே? ஐயோ, என்ன நம்பர் அது? அறுபத்தி நாலு. சரி வாங்க, நீங்கள் போடுங்க. அடுத்தது நான்கு ஆட்டம் இல்லை. திரும்ப நீங்கள் போடுங்க. ஆறு. வாங்க வைங்க. ஆ போடுங்க, நீங்கள் போடுங்க.
ஐந்து.
ஐந்து ஆட்டம் இல்லை. சீக்கிரம் போங்க.
மூன்று.
வாங்க வைங்க. போங்க, நீங்கள் போடுங்க. வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. ஆறு பாருங்க.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு.
போங்க வைங்க. அதில் என்ன வார்த்தை வருது பாருங்க.
வா, எழுபத்தொம்போது.
ஆ வாங்க, சீக்கிரம் நீங்கள் போடுங்க. வைங்க. வாங்க, இவங்களும் சீக்கிரம் வந்துடுறாங்க பாம்பில் இறங்குனாலும். ஆ அடுத்தது நீங்கள் போடுங்க லித்தீஷ். வாங்க. ஐயோ பாவம், ஒன்று போட்டு பாம்பில் போயிட்டாங்களே. ஆ நீங்கள் நீங்கள் போடுங்க. வாங்க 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 வாங்க. ஐயோ பாம்பு. ஆ ஆ எண்பத்தொம்பதில் வச்சுட்டாங்க. நீங்கள் போடுங்க சீக்கிரம்.
புதர்.
ஆ போங்க, நீங்கள் போடுங்க.
ஒன்று.
நீங்கள் போடுங்க.
ஐந்து.
ஏறுங்க ஏனி. ஆ போடுங்க. வாங்க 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 வாங்க. ரெண்டு எங்க வருது?
தொண்ணூத்தி
ஆட்டோ இல்லை, நீ போடுப்பா. என்னங்க வெற்றி கோப்பையை நெருங்கிட்டோம் லித்தீஷ். நீங்க போடுமா. என்னம்மா போட்டீங்க?
ஐந்து.
ஐந்து. அருமை. வாங்க என்னங்க. அருமை அருமை அருமை. கீர்த்திகா வெற்றி பெற்றதால அந்த வெற்றி கோப்பையை நீங்க எடுத்துங்க. அருமை. அதே போல நம்ம லித்தீஷும் கிட்ட வந்துட்டாப்புல, அதனால அவரும் வெற்றிக்கு அருகில் வந்துட்டாரு. எல்லாருமே வந்து இதில் வெற்றியா தோல்வியான்றதை நாம் பார்க்கக்கூடாது. முயற்சி தான், நம்ம படிக்கிறதுக்கு தான் விளையாடணும். சரியா? அதனால் இதன் மூலமாக நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்? வார்த்தைகளை படிக்கிறோம். சரியா? வெரி குட். கை தட்டுங்க.